அனைவருக்கும் குட் டே. எனக்கு நல்ல கோல்டு பிடிச்சிருக்கு. பீட்ரூட்டு ஜூஸு, இதுக்கு இஞ்சி ஒரு துண்டு போடணும். என்கிட்ட இஞ்சி இல்லை, அதனால் பீட்ரூட்டும் போட்டு புதினாவும் போட்டிருக்கேன். இனி சுகர் போட போகிறேன். பாருங்கள், ஒயிட் சுகர். எந்த சுகர்னாலும் ஒன்றும் இல்லைங்க. நம்ம மைண்டு ஸ்ட்ராங்காக இருந்தால் எதை போட்டாலும் ஸ்ட்ராங்காக இருக்கும், அப்படி தானே? இருதயத்தில் ஒரு திடம் மட்டும் இருந்தால் போதும். ஏ எங்கள் அத்தையெல்லாம் காஃபியில் அஞ்சு கரண்டி சீனி போட்டு பயணி மாதிரி குடிப்பாள். அப்படி ஒரு சுகராக இருக்கும் டீயெல்லாம், டிக்காஷன் கூட இருக்காது. இன்றைக்கி எண்பத்தேழு வயசாகுது, ஸ்ட்ராங்காக இருக்கா. நம்ம தான் ஒயிட் சுகர் போட்டால் அப்படி பிளாக் சுகர் பண்ணும், அது பண்ணும், இது பண்ணும். இப்போ தான் எங்கள் அத்தை சின்ன பிள்ளையில இருந்தே குடிக்கி. அப்போ எவ்வளோ எத்தனை கிலோ சீனி வயிற்றுக்குள்ளே போயிருக்கும், ஒன்றுமே செய்யலை. ஒரு ப்ரெஷர் இல்லை, ஒரு சுகர் இல்லை, அப்படி இருக்குது. பாருங்கள், இந்த வெயிலுக்கு சூப்பராக இப்படி அரைக்கணும். நல்லா அரைச்சிருக்கேன்ல. இனி இதை வந்து பிழிஞ்சிட்டு காட்டுறேன். ஜூஸ் ரெடி. ஸ்டோ பார்த்துங்க, நல்ல ஒரு ஜூஸ் செம்மையாக போட்டிருக்கு. நீங்களும் இப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஹெல்த்தி கூட, உடம்புல ரொம்ப ரத்தத்தை ஊ ரத்தம் ஊறும், ரத்தத்தை சுத்தப்படுத்தும், எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ணும், ஸ்கின்னுக்கு நல்லது, பியூட்டியாக இருக்கலாம். இதெல்லாம் நம்ம வீட்டில் அன்றாடம் சந்தையில் ஈ சீப்பாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். நம்ம கடையில் லோக்கலாக வாங்கி குடிக்கிறதுக்கு பதிலாக இதை இந்த மாதிரி போட்டு சின்ன வயசுலேயே, அதாவது ஒரு வயசு ரெண்டு வயசுல பிள்ளைங்களுக்கு அப்படியே கொடுத்து பழக்கிட்டா அவங்களுக்கு ஜூஸுன்னா இதுதான் அப்படிங்கிற மாதிரி சே மைண்ட் செட் வந்துடும். வெளியே போகையில் கூட ரெண்டு ஐஸ் கட்டி போட்டு இதை போட்டு ஒரு குப்பியில் விட்டு ரெண்டு ஐஸ் கட்டியும் போட்டு கொண்டு போயிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பிள்ளைங்களுக்கு கொடுத்தா கூட அது வெளியே கடையில் போய் ஜூஸ் கேட்க நேரத்தில் இதை தூக்கி கையில் கொடுத்துடலாம். சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.